ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவரைக்காய் கூட்டு தான் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட சாப்பிட்லாம். எப்பயும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி கூட சாப்பிட்லாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம போய் பார்க்கலாம். இந்த கிளாஸால் அரை கிளாஸ் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம ரெண்டு வாட்டி கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். கழுவிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், நான் ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டும் போட்டிருக்கேன் அதில். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வெந்துச்சு, தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயை போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டாச்சு. இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம காய் வேகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், இதை மூணையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலா, தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், இது மூணையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. ம மிளகாவோட பச்சை வாசனைலாம். நம்ம வேக வச்சுருக்க பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை ரொம்ப குழைய விடாமல் ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு பருப்பு ரொம்ப குழையாமல் இருக்கும். பாருங்கள், அருமையான அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக தான் வச்சுருக்கேன். இது கொதிக்க கொதிக்க இன்னும் கொதிக்கும் போது திக் ஆற ஆற திக்காயிடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவரைக்காயில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு கூட்டு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கணும்னா அருமையான அவரைக்காய் கூட்டு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.